எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். என்னடா மூஞ்சி ஃபுல்லாக ஊசியை குத்திருக்கேன்னு பார்க்காதீங்க. கண் புரை, நாற்பது வயசுக்கு மேலே கண் புரை ஏற்படுது. அப்போ இதுக்கு வந்து அந்த வெண் படலத்தை நீக்கிறதுக்கான புள்ளிகள் இந்த இடத்துல நான் குத்திருக்க ஊசி குத்திருக்க இடத்துல நீங்கள் வந்து அக்கு ப்ரெஷர் விரலை வச்சு இருபத்தோரு முறை நீங்கள் சுற்றினா போதும். இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் ஒன், இந்த புள்ளியில் விரலை வச்சு ஆள்காட்டி விரலோ இல்லை பெரு விரலை வச்சு இருபத்தோரு முறை இரவு தூங்கும் போதோ அல்லது காலைல எழுந்த உடனே நீங்கள் மசாஜ் பண்ணலாம் இருபத்தோரு முறை. இது பார்த்திங்கன்னா ஜிபி கால் பிளாடர் ஃபோர்டீன் பதினான்காவது புள்ளி. இது யூபி யூரின் பிளாடர் இரண்டாவது புள்ளி. இந்த புள்ளிகளில் நீங்கள் ப்ரெஷர் பண்ணும்போது அக்கு ப்ரெஷர் ரெண்டு பக்கமும் குத்தி இருக்கிறேன். இந்த மாதிரிலாம் நீங்கள் குத்த வேண்டாம். இது நீங்கள் செய்யும்போது கம்பல்சரியாக உங்களுக்கு ஒரு மூணு நாளே ரிசல்ட் தெரியும். இந்த வெண் படலம் cataract சொல்லுவாங்களோ அது அழகாக அப்படி மறையிறது தெரியும். நீங்கள் அருகாமையில் உள்ள நீங்கள் அக்குபஞ்சர் மருத்துவரை அணுகுனீங்கன்னா பயங்கரமான ரிசல்ட் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இதுவும் செய்யலாம். இல்லை கண் காலைல எழுந்த உடனே கண்ணை சுற்றி எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கிற மெத்தட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டப்பு ஃபுல்லாக தண்ணி நிறச்சி அதில் தலையை முக்கி கண்ணை ஓப்பன் பண்ணி ரொட்டேட் பண்ணுறது. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு அப்புறமா லாஸ்ட் நீங்கள் தண்ணி ஊற்றி குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எனர்ஜி நல்லாயிருக்கும். இரவு அதிகமாக மொபைல் பார்க்குறது, நைட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் சீக்கிரமாக வந்துடுது. ஸோ இந்த புள்ளிகளை அப்போ நீங்கள் எதுக்கு குத்துறீங்கன்னு பார்க்குறீங்களா? நானும் நிறைய மொபைல் நோண்டுறேன், இனிமேல் நோண்டாமல் இருக்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். கண் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும் ரொம்ப, அதாவது ரொம்ப ஒரு பெயினாக இருக்கும். ஸோ எனக்கு அந்த பெயின் இருக்கிற மாதிரி இருந்தனால நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ கண் புரைக்கும் இந்த புள்ளி பக்க பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். Eight one double two six seven four six three six. Thank you.